புதுசாக ஒரு பேங்க் மேனேஜர் வந்திருக்காரு. கணக்கெல்லாம் செக் பண்ணிகிட்ருக்காரு. அதில் ஒரு அக்கௌண்ட்டில் மட்டும் தினமும் 1000 ரூபாய் போட்டுட்ருக்காங்க. ஒரு நாள் கூட தடையே இல்லை. அப்படியே ஞாயிற்றுக்கிழமை இடையில வந்தாலும் அடுத்த நாள் சேர்த்து 2000 ரூபாய் போட்டுட்ருக்காங்க. அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. கேஷியரை கூப்பிட்டாரு. யார் அந்த ஆள் அப்படின்னு கேட்குறாரு. தெரியல சார், தினமும் காலையில் 10 மணிக்கு டான்னு வருவார், பணத்தை போடுவார், போயிட்டே இருப்பார். ஆள் கொஞ்சம் சிடுமூஞ்சி மாதிரி இருக்கிறதுனால நாங்கள் யாரும் அவர்கிட்ட பேசுகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாரு. மேனேஜருக்கு இப்படி ஒரு கேரக்டர் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலாக இருக்கார். அடுத்த நாள் காலையில் காத்துட்ருக்காரு. அவருக்கு முன்னாடி அவர்கிட்ட பேச்சு கொடுக்கலாம் ட்ரை பண்ணுறாரு. அவனை கண்டுக்காமல் போயிடுறாரு. அவர் என்ன தான் புறக்கணிச்சாலும் மேனேஜர் அவர்கிட்ட பழகி எப்படியாவது அந்த 1000 ரூபாய் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேனோ அப்படின்னு நினைக்கிறாரு. ஒரு நாள் மேனேஜர் வர வழியில் அந்த 1000 ரூபாய் பார்ட்டி வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லி ரோட்டில் நின்றுட்டுருக்காரு. மேனேஜர் லிஃப்ட் கொடுத்து பேங்க்கு கூப்பிட்டு போகிறாரு. சார், நம்ம இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்ல, இப்போ சொல்லுங்கள், எப்படி தினமும் 1000 ரூபாய் போடுறீங்க, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சார், நான் எந்த வேலையும் பார்க்கல, தொழிலும் செய்யலை, தினமும் பந்தயம் கட்டுவேன், அதில் எப்படியும் ஜெயிச்சிருவேன், அந்த காசு தான் சார் இது அப்படின்னு சொல்கிறாரு. மேனேஜருக்கு நம்ப முடியல. அது எப்படி தினமும் ஒருத்தன் பந்தயத்தில் ஜெயிக்க முடியும், இருந்தாலும் பொய் சொல்கிறான் அப்படின்னு நினச்சிக்கிறாரு. அவரோட முகத்தை பார்த்தே அவர் சொல்கிறாரு, இதுக்கு தான் சார் இந்த பந்தயம் மேட்டர் நான் யார்கிட்டயுமே சொல்கிறதில்ல. அப்படியே சந்தேகமாக பார்த்த மேனேஜர்கிட்ட, சரி சார், நம்ம 2 பேருக்கும் பெட் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. டென்ஷன் ஆகி மேனேஜர், சரியா பந்தயத்துக்கு நான் ரெடி, என்ன பந்தயம் அப்படின்னு கேட்கும்போது, காலையில் 10:15க்கு நான் வருவேன் நாளைக்கு, உங்கள் காலோட தொடைப்பகுதி பச்சை கலராக மாறிடும், 2000 ரூபாய் பெட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படி பச்சையாக மாறும் அப்படின்னு கேட்குறாரு. பெட்டுக்கு வரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. எப்போவும் 10 மணிக்கு பேங்க்கு வர மேனேஜரு இன்றைக்கி 9 மணிக்கே வந்துட்டு அடிக்கடி பேண்ட்டை கழட்டி கழட்டி செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒருவேளை பச்சையாக மாறிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லி வச்ச மாதிரியே 10:15க்கு அந்த ஆள் வந்துட்டான். சீட்லேருந்து எழுந்து பேண்ட்டை உடனே கழட்டி காட்டுறாரு. பார்த்தான், பாத்தியா என்னோட தொட பச்சை கலராக மாறல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அங்கே இருந்தவன்ட்ட, என்னமோ பேங்க் ஆஃபீஸர் பெரிய மனுஷன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார்னு இந்த ஆளை நம்பி பந்தயம் கட்டினேன், இப்போ என்ன சொல்கிற, எடு 3000 அப்படின்னு பக்கத்தில் கூப்பிட்டு வந்த ஆள்கிட்ட வாங்குறாரு காசை. அந்த மேனேஜருக்கு முறைச்சபடி 3000 கொடுத்துட்டாரு. அதை வாங்கிய பந்தயக்காரன் 2000 ரூபாயை மேனேஜர்கிட்ட கொடுத்துட்டான். பந்தயத்தில் நான் தோத்துட்டேன், ஆனால் இவன்கிட்ட நான் கட்டின பந்தயத்தில் ஜெயிச்சிட்டேன், 1000 ரூபாய் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கௌண்ட்டில் கட்டிட்டு போயிடுறான். அவன்கிட்ட பந்தயம் கட்டி 3000 ரூபாய் தோற்று போன ஒருத்தன் சொல்கிறான், மேனேஜர் கிட்ட வந்தவன் கடுப்பாகி, போயா நீ எல்லாம் ஒரு மேனேஜர் ஆஃபீஸரா, என்னை பார்த்த உடனே பேண்ட்டை கழட்டி காமிப்பார், உன்னை சொன்னால் ச்சே அப்படியெல்லாம் இருக்காது, உன்னை நம்பி பந்தயம் கட்டினேன், இங்கே 2000 ரூபாய்க்கு இவ்வளோ கேவலமான வேலையை செய்கிற தூ அப்படின்னு சொல்லிட்டு துப்பிட்டு போயிடுறாரு. Moral of the story, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, அவன் அவன் வேலையை அவன் அவன் பார்க்கணும், அடுத்தவன் வேலையில் தலையிட்டால் இப்படி தான் ஆகும்.